அந்த பூமி நன்னனுங்க சூடாக தத்தளிக்க. ஏய், இந்த அண்டம் நன்னனுங்க ஆகாயம் நானே மகிழ்ந்த தீரன் உனக்கு நானே சூடாகின்றேன். போட வரே அந்த அண்டம் நன்னனுங்க. ஏய் ஏய் கோமாளி போற.
ஆ, நான் அங்க போயிருந்தேன்.
டேய், எனது பெயர் யமதர்மன்.
ஆ, உங்க பேரு யமதர்மராஜனுக்கு.
யமதர்மன். அப்படி இருந்தாலும் என்ன தேடி வந்திருக்கிறேன், என்ன காரணம், ஏது காரணம்?
ஆ, சுவாமி ஆண்டவனே, உங்க பேரு யமதர்மராஜன்.
ஆ சரி.
அப்படி ஆயினும்
ஆ
ஓ, அப்ப நாங்க நீங்க வந்த விஷயங்கள் என்ன?
ஏய், நீ தான் என்ன தேடி வந்துக்கிற.
ஆ, ஆ, தேவருக்கு வந்துட்டாங்க உங்களை தேடி.
ஐயா யமதர்மனே, சிவனுக்கு சக்திக்கும் தில்லையிலே போட்டி நடந்து அகோர கோபம் கொண்டு தில்லை காளியாக அவதரித்து தேவரை மூவரையும் அடக்குவதற்காக அரக்கனை உண்டாக்கி அரக்கனால் அடிமையாக்கி பிறகு நாங்கள் செய்த தவறு என்று கோபத்தை தணித்தோம்.
சரி சரி.
அந்த காளியினுடைய கோபம் தணியல. அதனால பரமனை விட்டோம், பால் பூசை கொடுத்தோம். அப்பயும் சிவனுடைய அந்த காளியினுடைய கோபம் தணியல. நீயாவது சென்று பூசை பொங்கலோடு சென்று அந்த அம்மா இடத்துல வாதாடி ஒண்ணு கேளு, இல்லைன்னா சண்டை பண்ணி ஜெயித்து அவளோட கோபத்தை தணிச்சுக்கோ.
அப்படியா?
புறப்படு.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
பார்வதி.
யமதர்மனே, என்னை நாடி வந்திருக்கிற என்ன காரணம்?
பூஜை பொங்கல் வைத்து உன் கோபத்தை தணித்து தேவர்கள் செய்தது தவறு விலை பொறித்து அனைவர்களையும் காப்பாற்றி என்று வந்திருக்கிறார்.
ஆஹா, அப்படியா? ஆஹா, ஆ, அப்படியா?
அப்படியா?
அடியே யமனே, யமனோட வாதாடி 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 ஆதாடி எனக்கு பொங்கல் வைத்து என் கோபத்தை தணிவதற்காக வந்திருக்கிறாயா?
ஆமா.
ஏய், நீ பொங்கல் வைத்து என் கோபமாகப்பட்டது தனிவழியடா.
அப்படியா?
உண்மைதான்,
தேவரும் மூவருமே என்னிடத்தில் ஜெயம் பெற முடியல, நீ எங்க?
உண்மைதான்.
அதனால
தேவர்கள் எல்லாம் தஞ்சம் தஞ்சம் என்று ஓடுகிறார்கள்.
அதனால உன்னை பிடித்து என் கக்கத்தில் வைத்து உன்னுடைய ஆணவத்தை அடக்குகிறேன்.
ஆ, உண்மைதான். அடக்குகிறேன்.
பிடிச்ச அழுத்து.
ஆ, அடே,
பார்த்தாயா சாமி, கவனமா கேளுங்க. யமனை விட்டு கோபத்தை தணிக்க தேவரெல்லாம் அனுப்பின உடனே அவள் அகோர கோபம் கொண்ட அந்த தில்லைக்கால் என்ன பண்ணா, தேவரே என்னிடத்திலே தஞ்சம் என்று பயந்து ஓடிவிட்டார்கள். யம தர்மனை உன்னை நான் விடுவேனே என்று யமனை பிடித்து அவளுடைய கக்கத்திலே கையிலே போட்டு அடக்கி கொண்டான்.
உண்மைதான்.
அப்படி அடக்கிய உடனே யமனுடைய வேலை என்ன?
ஆஹா, உயிர்களை பிடிப்பது.
உயிர்களை பிடிப்பது. அப்ப யமனுடைய உயிர்களை பிடிக்க வேலையை விட்டு இங்க அடிமையாகி விட்டார்.
ஆ,
அப்போது உலகத்துல பிறப்பு தான் இருக்குது, இறப்பு இல்லை. யமன் தான் தான் உயிரை பிடிப்பான். அந்த யமனை போய் அடிமை ஆயிட்டானே காலிகிட்ட. அப்படி என்று தேவரெல்லாம் ஒன்று கூடி, அம்மா தாயே, அந்த யமனை விட்டுவிடு, இந்த உலகத்துல பிறப்பு தான் இருக்குது, இறப்பு இல்ல என்று பூமாதேவி அழுது புலம்புகிறார்.
ஆஹா, ஆ, ஆஹா, ஆஹா, சரி,
மன்னித்து அந்த பூமாதேவி ஒரு பொம்பளை, நீயும் ஒரு பொம்பளை, மனமறக்கி விட்டால் இந்த பூமி உலகம் தாங்குமாம்மா, இல்லை என்றால் கையை விட்டு விடுவாள்.
ஆஹா, ஓஹோ, அப்படியா?
ஆ
அப்படி ஆகட்டும்.
இல்ல விடமாட்டேன், நீ எவனை கொன்று அவனுடைய ரத்தத்தை குடிக்கணுங்கிற.
ஆஹா, ஆ, ஆ, உண்மைதான்.
அப்படியா?
ஆமா.
யமனை குடிக்காத, யமன் ஏறி வந்த எருமை கடா இருக்குதல்ல, அந்த எருமை கடா வெட்டி உனக்கு ரத்த காவு கொடுக்க.
ஆஹா, ஆஹா, ஆஹா. யமனோட அங்க வாதாடி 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 அங்க எருமக்கடா காவ கொண்ட.
ஏன் எருமை கடா காவு கொடுக்குறாங்கிறதுக்கான காரணம்
யமனோட வாதாடி வாதாடி நான் எருமக்கடா காவ கொண்டேன். ஆஹா, அண்ணா மாயவா,
அம்மா,
யமனோட வாதாடி அவன் ஏறி வரக்கூடிய எருமக்கடை காவ கொண்டிருக்கிறான் அண்ணா.
எருமைக்கடா காவு காவு கொடுத்து ரத்தம் குடித்து கோபம் தணிங்க.
எனக்கு கோபமாகப்பட்டது தடைவில்லை அண்ணா மாயவா.
அம்மா, தேவரும் மூவரையும் காப்பாற்ற வேண்டுமே என்றால் அந்த அரக்கனை அழைத்தால் தான் உன்னுடைய கோபம் தணியும்.
அண்ணா, ஆஹா, ஆ, ஆஹா, அப்படியா?
அதனால இந்த யமனை விட்டுவிடு.
ஆஹா, ஆஹா,
எருமைக்கடா காவு கொடுத்து ரத்த காவு கொடுத்திருக்கிறோம், அது அடங்கவில்லை என்றால் அரக்கனை அழைத்து உன் கோபத்தை தணித்துக் கொள்.
உண்மைதான். ஆஹா, ஆ, அப்படியாகட்டும்.
சகல தேவாதி தேவரெல்லாம் எனக்குள் அடக்கம். கடவுள், சாமி, தெய்வம் இவை அனைத்தும் நானே. என்னை கொல்லவ வெல்லவ யாராடி முடியாது. யாருடி
நான் தான் தில்லைக்காளி.
நீ? எவ்வளவு தான் எனக்கு அம்மா
ஆஹா, தேவர்களை விடுதலை செய்ய முடியுமா முடியாதா?
உன் சிரம் விண்ணிலே பறந்து விடும், போய்விடு.
மூடவாய மூதேவினாயே,
ஏய், மரியாதையாக சொல்றேன், போய்விடு.
தேவர்களை விடுதலை செய்ய முடியுமா முடியாதா? இல்லை என்றால் இல்லை என்றால் எட்டு நிமிடத்தில் உன் கொட்டத்தை அடக்கி விடுவேன்.
என் ஆயுதம் உடம்புக்குள் புகுந்து ருசி பார்த்து விடும், போய்விடு. ஏய்,
உன் சிரமாகப்பட்டது விண்ணிலே பறந்துவிடும்.
தேவர தேவராலே என்னால் ஜெயம் பெற முடியல, இனியெல்லாம் என்னடி என்ன செய்ய முடியும்?
அப்படியா?
என்னை என்னாடி பண்ண முடியும்?
ஏய்,
என்னை ஒன்னும் செய்ய முடியாது.
நீ எப்படி வரத்தை பெற்றாய்? ஏய், ஆஹா,
என்னை கொல்வதா இருந்தா அந்த பார்வதியாள மட்டும்தான் அழிவு.
ஏய், அந்த பார்வதியாகப்பட்டவள்.
ஆ, என் தாயால் மட்டும்தான் அழிவு, மற்றவரால் எனக்கு அழிவு கிடையாது.
ஆஹா, ஏய்,
என்ன சொல்ற? ஆ,
உமையவள் பார்வதி சத்தியதானடா இந்த உருவத்தில் வந்திருக்கிறேன்.
ஓ, தில்லை காளியாக வந்துரு.
தில்லை காளியாக வந்திருக்கிறேன்.
நீ உருவத்தை மாஞ்சி வந்துட்டா நான் பயந்துக்குவேனாடி?
ஆஹா, ஏய்,
என்னடி என்ன?
தேவர்களை விடுதலை செய்ய முடியுமா முடியாதா?
ஒருபோதும் முடியாது, போய்விடு.
அப்படியா?
உண்மைதான்.
நீயா நானா என்று பார்க்கலாம்.
அப்படியா?
உண்மைதான், நிச்சயமாக.
நிச்சயமாக கெடு, பாரு, போடு.
ஏய், ஏய், சீறி எழுந்தால சிங்கரூப கொண்டாடா.
நல்லா ஜோரா கைத்தட்டு. போடு.
ஊர் பூரா மக்கள் எல்லாம் கவர்.
போடு ஜோரா.